سبحان الله.
قمر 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 سيدنا النبي قمر وجميل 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 سيدنا النبي وجميل.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்க போவது இஸ்லாமிய நம்பிக்கையின் மிக முக்கியமான பகுதி, கியாமத் நாள் எனப்படும் மறுமை நாளின் அடையாளங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய பல விஷயங்கள் நம் கண் முன்னே நடந்து முடிந்துவிட்டன. அது என்னென்ன, இன்னும் நடக்கப் போகும் பெரிய அடையாளங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். முதலாவதாக, இந்த அடையாளங்கள் நாம் ஏன் தெரிந்து கொள்ள வேண்டும்? ஒரு முறை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித உருவில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பல கேள்விகளை கேட்டார்கள். அதில் ஒரு முக்கிய கேள்வி, கியாமத் நாள் எப்போது வரும்? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், கேட்கப்படுபவர், அதாவது நான், கேட்பவரை உங்களை விட அதிகம் அறிந்தவர் அல்ல என்று பதிலளித்தார்கள். அதாவது அல்லாஹ்வை தவிர யாருக்கும் அந்த சரியான நேரம் தெரியாது. ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விடவில்லை. அப்படியானால் அதன் அடையாளங்களையாவது சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? கியாமத் நாளின் நேரத்தை நம்மால் அறிய முடியாது. ஆனால் அதன் அடையாளங்களை நாம் கட்டாயம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். இது சஹீஹ் முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. சரி, மறுமை நாள் வெகு தொலைவில் இருக்கிறதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை தனது சுட்டு விரலையும் நடுவிரலையும் இணைத்து காட்டி, நானும் மறுமை நாளும் இப்படி நெருக்கமாக அனுப்பப்பட்டுள்ளோம் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரில் உள்ளது. மனித இனம் தோன்றி பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வருகையே மறுமை நாளின் முதல் அடையாளம். நாம் இப்போது அந்த நாளின் விளம்பில் நின்று கொண்டிருக்கின்றோம். சரி, அடையாளங்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று சிறிய அடையாளங்கள், மற்றொன்று பெரிய அடையாளங்கள். பெரிய அடையாளங்கள் என்பவை கியாமத் நாள் வருவதற்கு மிக முன்பு ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து நடக்கும் சம்பவங்கள்.
ஹுதைபா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கும் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து பெரிய அடையாளங்களை, முதலாவதாக துக்கான், புகை, வானத்திலிருந்து பூமி முழுவதையும் சூழ்ந்து கொள்ளும் ஒரு புகை. இரண்டாவது தஜ்ஜால், உலகத்தை வழிகெடுக்க வரும் பொய்யன். மூன்றாவது தல்ப், பூமியிலிருந்து பேசக்கூடிய ஒரு மிருகம். நான்காவது சூரியன் மேற்கிலிருந்து உதிப்பது, இயற்கை விதி மாற்றப்படும் நாள் இது. ஐந்தாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகை. ஆறாவது யாஜூத் மற்றும் மாஜூத், காக் அண்ட் மெகாக் என்று கூறுவார்கள், மலைகளிலிருந்து இறங்கி வரும் கூட்டத்தினர். ஏழாவது மூன்று பெரிய நிலநடுக்கங்கள் ஒன்றன் பின் ஒன்று, ஒன்று கிழக்கே வரும், அடுத்து மேற்கே, மூன்றாவது அரேபிய தீபகற்பத்தில் வரும். பத்தாவதாக யமனில் தோன்றும் ஒரு நெருப்பு, இது மக்களை ஒன்று திரட்டும் இடத்திற்கு விரட்டிச் செல்லும். இவ்வனைத்தும் சஹி முஸ்லிம் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. நண்பர்களே, பெரிய அடையாளங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களின் காலத்தில் நடக்கவிருக்கும் சில சம்பவங்களை முன்னறிவித்தார்கள். அவை எப்படி அச்சு பிசகாமல் நடந்தது என்பதை பார்ப்போம். முதலாவதாக உஹுத் மலை அதிர்ந்த சம்பவம். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோர் உஹுத் மலை மீது ஏறினார்கள். அப்போது மலை அதிர்ந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலையை தட்டி, உஹுத் மலையே நில், உன் மீது ஒரு நபியும் ஒரு சித்திக்கும், அதாவது உண்மையாளர், இரண்டு ஷஹீத்களும் உயிர் தியாகிகள் உள்ளனர் என்றார்கள். இதில் மறைந்திருக்கும் செய்தி என்ன? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இயற்கையான மரணத்தை அடைவார். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்படுவார்கள் என்பதுதான். அது அப்படியே நடந்தது. இந்த ஹதீஸ் சஹி அல் புகாரியில். இரண்டாவது, முஸ்லிம்களுக்குள் சண்டை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் எதிர்காலத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும் என்றும், அப்படி நடந்தால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பாதுகாப்பாக திருப்பி அனுப்ப வேண்டும் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் முன்பே கூறியிருந்தார்கள். இதுவே பின்னாளில் ஜமல் போர் ஆக நடந்தது. அதே போல் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காட்டி, என் மகன் ஒரு தலைவன், இவன் மூலம் அல்லாஹ் இரண்டு பெரிய முஸ்லிம் கூட்டங்களை சமாதானப்படுத்துவான் என்றார்கள். எப்போது முஸ்லிம்கள் பிளவுபட்டார்களோ அப்போது ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியிலிருந்து விலகி அமைதியை ஏற்படுத்தினார்கள்.
இந்த ஹதீஸ் சஹீஹ் அல் புகாரியில் கூறப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த முன்னறிவிப்புகள் அவர்கள் இறைவனின் உண்மையான தூதர் என்பதற்கான சான்றுகள். இதை உணர்ந்து நம் வாழ்க்கையை சீர்திருத்தி மறுமைக்காக தயாராவோம். சிறிய அடையாளங்களில் குறிப்பிட்ட சம்பவங்கள் மற்றும் பொதுவான போக்குகள் என இரண்டு வகைகள் உள்ளன. இன்று நாம் குறிப்பிட்ட சம்பவங்களின் தொடர்ச்சியையும் சமூகத்தில் ஏற்படும் பொதுவான மாற்றங்களையும் குர்ஆன் மற்றும் ஹதீஸ் ஆதாரங்களுடன் விரிவாக காண்போம். முதலாவதாக துருக்கியர்களின் எழுச்சி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆச்சரியமான முன்னறிவை செய்தார்கள். அரேபியர்களுடன் தொடர்பில்லாத தூர தேசத்தில் இருந்த ஒரு இனம் எழுச்சி பெற்று அரேபியர்களை வெல்லும் என்று கூறினார்கள். அவர்களே அத்துர்க் என்று அழைக்கப்படும் துருக்கியர்கள் ஆவார்கள். அபுதாவித் ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துருக்கியர்கள் உங்களை விட்டுவிடவும் வரை நீங்கள் அவர்களை விட்டுவிடுங்கள், அவர்களுடன் சண்டையிடாதீர்கள் என்று கூறினார்கள். இவர்கள் மங்கோலியா மற்றும் மத்திய ஆசியாவிலிருந்து வந்தவர்கள். இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இறுதியில் உத்துமானிய பேரரசை நிறுவினர். இவர்கள் அப்பாசிய கிலாஃபத்திற்கு பிறகு இஸ்லாமிய உலகின் தலைவர்களாக ஆனார்கள். அரேபியர் அல்லாத ஒரு இனம் இஸ்லாமிய உலகின் தலைமையை ஏற்றது நபிகள் நாயகத்தின் முன்னர். இரண்டாவது, கான்ஸ்டன்டினோபோலின் வெற்றி. வரலாற்றின் மிக முக்கியமான நகரங்களில் ஒன்று கான்ஸ்டன்டினோபோல். இது ரோமானியாவின் பேரரசின் தலைநகரமாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நகரம் முஸ்லிம்களால் வெற்றி கொள்ளப்படும் என்று முன்னறிவித்தார்கள். இதற்கு ஆதாரம் முஸ்னத் அஹ்மத் ஹதீஸில் உள்ளது. அங்கு ரசூலுல்லாஹ் கூறுகின்றார், நிச்சயமாக நீங்கள் கான்ஸ்டன்டினோபோலை வெற்றி கொள்வீர்கள். அதன் தளபதி சிறந்த தளபதியாக இருப்பார், அந்த படை சிறந்த படையாக இருக்கும். பல சஹாபாக்கள் இதை வெற்றி கொள்ள முயன்றனர். உதாரணமாக அபு அய்யூப் அல் அன்சாரி. ஆனால் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு சுல்தான் முஹம்மத் அல் ஃபாத்தி அவர்களால் இது வெற்றி கொள்ளப்பட்டது. மறுமை நாளின் இறுதியில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மற்றும் மஹ்தி ஆகியோரின் காலத்தில் இந்த நகரம் மீண்டும் ஒரு முறை திக்ர் மூலமாக போரின்றி வெற்றி கொள்ளப்படும் என்றும் ஹதீஸ்கள் வந்துள்ளது. சஹி முஸ்லிம் ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. மூன்றாவது, உயரமான கட்டிடங்கள். இன்று நாம் கண்கூடாக பார்க்கும் ஒரு அடையாளம் இது. பாலைவனத்தில் காலில் செருப்பு கூட அணிய வசதி இல்லாத ஆடு மேய்க்கும் மக்கள் உயரமான கட்டிடங்களை கட்டுவதில் ஒருவரோடு ஒருவர் போட்டியிடுவார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். இதில் ஹதீஸின் ஆதாரம் சஹி புகாரில் கூறப்பட்டுள்ளது. காலில் செருப்பணியாத அரைக்குறை ஆடை அணிந்த ஏழையான ஆடு மேய்ப்பவர்கள் கட்டிடங்களை உயர்த்துவதில் ஒருவருக்கொருவர் போட்டியிடுவதை நீர் காண்பீர் என்று.
இன்று வளைகுடா நாடுகளில் நாம் பார்க்கும் புர்ஜ் கலீஃபா மற்றும் பிற வானளாவிய கட்டிடங்கள் இந்த முன்னறிவிப்பு உண்மையானதற்கான சாட்சிகளாகும். நான்காவது, சமூகத்தில் ஏற்படும் பொதுவான மாற்றங்கள். குறிப்பிட்ட சம்பவங்களை தவிர சமூகம் எவ்வாறு மாறும் என்பது பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்புகளை செய்துள்ளார்கள். அதில் முதலாவது செல்வத்தின் பெருக்கம். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு சோதனை உண்டு. இந்த உம்மத்தின் சோதனை செல்வமாகும். முஸ்லிம்கள் வறுமையால் அல்ல, அதிகப்படியான செல்வத்தால் சோதிக்கப்படுவார்கள் என்று ரசூலுல்லாஹ் கூறினார். அடுத்து கொலைகள் அதிகரித்தல். கொலை செய்பவருக்கு தான் ஏன் கொலை செய்கிறோம் என்று தெரியாது. கொல்லப்படுபவருக்கு நான் ஏன் கொல்லப்படுகிறோம் என்று தெரியாது. அந்த அளவிற்கு காரணமற்ற கொலைகள் அதிகரிக்கும். சஹி முஸ்லிம் ஹதீஸில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஹர்ஜ் அதிகரிக்கும் வரை மறுமை நாள் வராது. ஹர்ஜ் என்றால் என்ன என்று கேட்டபோது கொலை கொலை என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்து விபச்சாரம் மற்றும் ஆபாசம். விபச்சாரம் பகிரங்கமாக நடக்கும். வெட்கம் மனிதர்களிடமிருந்து நீங்கிவிடும். பெண்கள் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள். இந்த ஹதீஸ் சஹி முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. பெண்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். அவர்கள் ஆண்களை கவர்ந்திருப்பார்கள். இவர்கள் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள் என்று. அடுத்து நம்பிக்கை துரோகம். நம்பிக்கை நாணய மக்களிடமிருந்து எடுபட்டுவிடும். தகுதியற்றவர்களிடம் அதிகாரம் ஒப்படைக்கப்படும். அடுத்து பருமன் அதிகரித்தல். இது ஒரு ஆச்சரியமான முன்னறிவிப்பு. முந்தைய காலங்களில் பருமன் என்பது அரிதான ஒன்று. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிற்காலத்தில் மக்களிடம் உடல் பருமன், அதாவது ஒபிசிட்டி அதிகரிக்கும் என்று கூறினார்கள். சஹி புகாரி ஹதீஸில் இது கூறப்பட்டுள்ளது. அவர்களிடம் பருமன் வெளிப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்து ரோமானியர்களின் ஆதிக்கம். ரூம் என்று அழைக்கப்படும் ரோமானியர்கள் பெரும்பான்மையினராகவும் ஆதிக்கம் செலுத்துபவர்களாகவும் இருப்பார்கள் என்று ஹதீஸ்கள் உள்ளது. அடுத்து கல்வி அறிவு மற்றும் அறியாண்மை. எழுதுகோள் பயன்பாடு அதிகரிக்கும். அதாவது கல்வி அறிவு பரவலாகும், ஆனால் அதே நேரத்தில் மார்க்க ரீதியான அறியாமை அதிகரிக்கும். நிறைய பேர் படித்திருப்பார்கள், ஆனால் குர்ஆன் மற்றும் சுன்னாவை பற்றிய ஞானம் குறைவாக இருக்கும். சிறிய அடையாளங்களின் இறுதியாகவும் பெரிய அடையாளங்களின் தொடக்கமாகவும் அமைபவர் இமாம் மெஹதி. அவர் நபிகள் நாயகத்தின் குடும்பத்தில் வருவார், அதாவது ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹுவின் பரம்பரையிலிருந்து. அவர் பெயர் முஹம்மது இப்னு அப்துல்லா என்று இருக்கும். அவர் வரும் காலத்தில் தான் தஜ்ஜால் வெளிப்படுவான். பின்னர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானிலிருந்து இறங்கி வருவார்கள்.
இன்ஷா அல்லாஹ் அடுத்த பகுதியில் தஜ்ஜால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகை மற்றும் யாஜூத் மாஜூத் பற்றிய பெரிய அடையாளங்களை விரிவாக காண்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.